அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பல்சுவை இணக்க வினாக்கள். அதாவது ஐவகை இலக்கணம், அவற்றை பற்றிய கலந்த வினாக்கள் இந்த பதிவில் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காசு பிள்ளை எழுதியுள்ள ஆய்வு நூல் எது? தொல்காப்பிய பொருள் அதிகாரம். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு. இதில் இடம்பெற்றுள்ள அணி யாது? வேற்றுமை அணி. அம்மா எப்படி அம்மா? அதாவது தீயால சுடுகின்ற புண்ணானது ஆறிவிடும். ஆனால் ஒருவர் சொல்கின்ற சொல்லினால் சுட்ட புண்ணானது ஆறவே ஆறாது, அது வடுவாக இருக்கும். அப்ப தீயினால் சுடுதல் என்கின்ற பொருளில் இரண்டும் ஒன்றாக இருக்கின்றன. இந்த இரண்டில் எது வேறுபாடு என்று கூறினோமானால் ஒன்று ஆறும் ஒன்று ஆறாது என்று வேற்றுமைப்படுத்தி கூறியதனால் இது வேற்றுமை அணி. கால்டுவெல் எங்கு தங்கி தமிழ் பணி புரிந்தார்? திருநெல்வேலியில் தங்கி தமிழ் பணி புரிந்தார். அமிர்தசாகரர் இயற்றிய இலக்கண நூல்கள் யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை. நன்னூலுக்கு உரை வகுத்தவர் யார்? மயிலைநாதர். வீர சோழியம் யாரால் இயற்றப்பட்ட இலக்கண நூல்? புத்தமித்திரர். இறையனார் களவியல் உரைக்கு உரை கண்டவர் யார்? நக்கீரர். அதனால் அந்த உரையை பார்த்தீங்கன்னா இறையனார் களவியல் உரை என்றே கூறுவார்கள். சரிங்களா? கால்டுவெல்லின் நூல்களில் தலை சிறந்து விளங்கும் நூல் எது? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதாவது மொழிகள் என்னென்ன, அதில் திராவிட மொழிகள் என்னென்ன, அதில் தமிழ் மொழிக்குரிய சிறப்புகள் என்னென்ன என்று ஒவ்வொன்றை அப்படியே வரிசையாக அழகாக கூறிக்கொண்டு சென்றிருப்பார். சரிங்களா? அதனால் அந்த வீடியோவை இணைத்து படியுங்கள். உச்சிமேற் புலவராக போற்றப்படும் உரையாசிரியர் யார்? நச்சினார்க்கு இனியர். சூடாமணி நிகண்டின் ஆசிரியர் யார்? மண்டல புருடர். பேராசிரியர் உரை எழுதியுள்ள இலக்கியம் யாது? திருக்கோவையார். குணவீர பண்டிதர் இயற்றிய இலக்கண நூல்கள் நேமிநாதம், பட்சநந்தி மாலை. சேந்தன் திவாகரன் யாரால் இயற்றப்பட்டது? திவாகர முனிவரால் இயற்றப்பட்டது. நச்சினார்க்கினியர் உரை வகுத்துள்ள சங்க இலக்கியங்கள் யாவை? கலித்தொகை மற்றும் பத்து பாட்டு. பிங்கள நிகண்டின் ஆசிரியர் யார்? பிங்கள முனிவர். வீர சோழியத்திற்கு உரை எழுதியவர் புத்த மித்திரரின் மாணவரான பெருந்தேவனார். மூவா இந்திய மொழிகளை எத்தனை வகைப்படுத்துகின்றார்? மூன்றாக. அதாவது மூவா அவர்கள் தம்முடைய மொழி வரலாறு என்கின்ற நூலில் பார்த்தோமானால் தமிழ் மொழியினுடைய சிறப்புகள் அனைத்தையும் அவர் கூறி செல்கின்றார்ப்பா. சரிங்களா? இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றது. அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள்.
தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய முதல் ஆசிரியர் யார்? இளம்பூரணர். நூல் எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். அம்மா எப்படி அம்மா? முதல் நூல், வழிநூல், சார்பு நூல். 5 இலக்கணத்திற்கும் விளக்கம் கூறிய முதல் இலக்கண நூல் எது? வீர சோழியம். நச்சினார்க்கினியர் உரை வகுத்துள்ள காப்பியம் சீவக சிந்தாமணி. தமிழ் அன்னையின் வளையலாக திகழும் நூல் எது? வளையாபதி. தாழிசை, துறை, விருத்தம் என்பன எவ்வகை? செய்யுள் வகை. உள்ளம் புகுந்தே உலாவும் ஒரு கால் என் உள்ளம் முழுதும் உடன் பருகும் ஒல்லிழை நின் கள்ளன் பெருகும் விழி பெரியவோ கவல்வேன் உள்ளம் பெரிதோ உரை. இதில் இடம்பெறும் அணி யாது? அதிசய அணி. உலகில் நிகழாத ஒன்றை எடுத்து கூறுவது அதிசய அணி எனப்படும். பெருந்தகை பேசினான், இது என்ன தொகை? அன்மொழி தொகை. மொழி என்றால் சொல் என்று பொருள். அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் சாதாரண தொகைநிலை தொடர்கள் 6 வகைப்படும். அந்த 6இல் அல்லாத ஒன்றினை கூறுவது, அதற்கு முன்னதாக இருக்கின்ற 5 தொகை சொற்கள், அதாவது வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, இந்த 5 வகை தொகை அல்லாத ஒரு புதியதாக கூறுவது அன்மொழி தொகை என்று கூறப்படும். இப்ப இந்த இடத்துல பெருந்தகை பேசினான் அப்படின்னாக்க சிறப்பு குணத்தினை உடையவன் பேசினான். அப்ப சிறப்பு குணத்தினை ஐ என்கின்ற அந்த வேற்றுமை உறுப்பும் உடையவன் என்கின்ற அந்த வினை பயனும் இணைந்து வந்தது. அதனால் இது அன்மொழி தொகை. நாகியாது என்று வருவது எவ்வகை இலக்கணம்? குற்றிய லிகரம். அம்மா எப்படி அம்மா? நாகு கூட்டல் யாது. குற்றிய லிகரத்தின் முன் யகரத்தை முதலாக உடைய சொல் வருமானால் அந்த குற்றிய லிகரம் உகரமானது இகரமாக திரியும். அதுவே குற்றிய லிகரம். சரிங்களாப்பா? நெட்டெழுத்துக்கள் மாத்திரை எத்தனை? 2. சந்தியக்கரம் என்பது எந்த எழுத்துக்களை குறிக்கும்? ஐ, ஔ. அம்மா எப்படி அம்மா? ஐ சொல்லி பாருங்களேன். ஆவும் ஈயும் சேர்ந்து ஒலிக்கும், கூட்டொலிகள் என்றும் இதனை கூறுவார்கள். இப்ப அவுன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், ஆனுக்கும் அதே சமயத்துல ஊவும் சேர்ந்து வரும். சொல்லி பாருங்க, அவு அப்படின்னா ஆன்னு ஆரம்பிக்கும் வாய், ஆனா ஊன்னு இதழ் குவியும். ஐ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா ஆன் ஆரம்பிக்கும், இதழ் விரியும், ஈ அப்படி. அப்ப இந்த 2 ஒலிகள் சேர்ந்து வருவதுதான் சந்திய கரம். இதனை கூட்டெழுத்துகள் என்றும் கூறுவார்கள். கூட்டெழுத்துக்கள், கூட்டு ஒலிகள் என்றும் கூறுவார்கள். நான்காம் வேற்றுமை உருபு யாது? கூர். அதாவது வேற்றுமை தொகை மொத்தம் 8ன்னு சொல்லுவோம். அதில் 1க்கும் 8க்கும் உருபு கிடையாது. மீதி இருக்கின்ற 6க்கு என்று பார்க்கும்போது 2 முதல் ஐ, ஆல், கூ, இன், அது, கண், அந்த மாதிரி நான்காம் வேற்றுமை உருவானது கூ எனப்பட்டது. உடைமை பொருளில் வரும் வேற்றுமை எது? ஆறாம் வேற்றுமை. அது அவனது பேனா, அவனது புத்தகம். அப்ப அது அவனது உடைமை, சரிங்களா? அதனால் அது ஆறாம் வேற்றுமை. எவை இதை குவி உயிர் எனப்படும்? உ, ஓ ஓ, அதே சமயம் ஔ. அம்மா எப்படி அம்மா உச்சரித்து பாருங்க, இதழானது குவிகின்றது, அதனால்தான் இதழ் குவி உயிர் எழுத்துக்கள். சரிங்களா? ஆகிய ஐந்தும் இதழ் குவி உயிர் எழுத்துக்கள் எனப்படும். திவ்யம் என்ற சொல் எம்மொழி சொல்? வட சொல், அதாவது வடமொழி சொல். திவ்யம் என்றால் அழகு என்று பொருள். ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. சரிங்களா? ஒரு கூட்டத்தார் பேசும் செயற்கை மொழியின் பெயர் என்ன? சிறப்பு மொழி. அதாவது அவங்களுக்கு மட்டும்தான் புரியும் அந்த மாதிரி. அது வந்து செயற்கை மொழி. ஏன்னா பொதுவான மொழி அப்படின்னாக்கா உலக மக்கள் அனைவரும் அல்லது தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் பேசக்கூடிய மொழி பொதுவான மொழி. ஆனால் அவர்கள் கூட்டத்திற்குள் மட்டும் விளங்குமாறு பேசிக் கொள்கின்ற மொழி. எனவே அதனை செயற்கை மொழி என்று கூறுவார்கள். அதனை சிறப்பு மொழி என்றும் அழைப்பார்கள். காலம் கறந்த பெயரெச்சம் என்பது எதனை குறிக்கும்? வினைத்தொகை. அம்மா எப்படி அம்மா? கறந்த ரேப்பருக்கு இடைநர, கறந்த என்றால் மறைந்தன்னு அர்த்தம். அப்போ ஒரு வினைச்சொல் வந்திருக்கும், அதே சமயத்தில் அது பெயர் சொல்லை கொண்டு நிறைவு பெறும். அதே சமயத்தில் அந்த வினைச்சொல்லானது காலத்தினை காட்டாது. 3 வகை காலம்: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய 3 காலம் ஒரு காலத்தை கூட காட்டாது. அப்படி காலம் மறைந்து வந்து பெயர் சொல்லை கொண்டு முடிகின்ற அந்த வினைச்சொல்லின் எச்சம்தான் வினைத்தொகை என்று கூறப்பெறும். எடுத்துக்காட்டு கொல்களிறு, அதே மாதிரி ஊறுகாய் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? விடைகள் எத்தனை வகைப்படும் என்று நன்னூல் கூறுகிறது? 8 வகை. அரண் என்பது என்ன போலி? கடைப்போலி. அம்மா எப்படி அம்மா அறம் சொல்லி வரணும். அந்த இம் என்பது இன் என்று அங்கே எழுத்து மாறி வந்தது, ஆனால் பொருள் மாறுபடவில்லை. போலி என்பது அதுதான், எழுத்து மாறுபடும் ஆனால் பொருள் மாறுபடாது. சரிங்களா? அசைக்கு உறுப்பாகும் எழுத்துகள் எத்தனை? 11. நம்ம வந்து சாதாரணமா பார்த்திருக்கின்றோம். அசைக்கு உறுப்புகள் எழுத்துக்கள் வந்து 3, குறில், நெடில், ஒற்று அப்படின்னு தான் பார்த்தோம். தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா 16ங்கிறாரு. இப்ப ஒவ்வொரு ஆசிரியர்களும், இப்ப யாப்பருங்கலக்காரி ஆசிரியரை முதல்ல 15ன்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 16ன்னு சொல்லி சொன்னாரு, அதன் பிறகு ஒரு பார்த்தீங்கன்னாக்கா 11 அப்படிங்கிறாரு. இதே மாதிரிதான், அதாவது குறில், நெடில், அதுலயும் உயிர்குறில், அடுத்து உயிர்மெய், ஒரு மெய் எழுத்து, சாதாரண மெய் எழுத்து, அப்புறம் வல்லினம், மெல்லினம், இடையினம், இந்த மாதிரி குற்றியலுகரம், குற்றியலிகரம் என்று வகை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையாக அசைக்கு உறுப்பாகும் எழுத்துக்களை பிரிக்கின்றார்கள். சரிங்களாப்பா? ஆக இதுவரைக்கும் பார்த்தோம்னா ஐவகை இலக்கணம் கலந்த பல்சுவை இலக்கண வினாக்கள் என்கின்ற அமைப்பில் முதல் வினாவை இன்றைக்கு நான் பார்த்தோம். இந்த இதுல நம்ம பார்த்த தனித்தனி வினாக்களுக்குரிய பதிவுகள், நம்ம அதாவது தொடர்பான பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றை இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? உங்கள் கருத்தை மறவாமல் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.